புதுச்சேரி பெத்திசெமினார்CBSE பள்ளியில் புனித ஆரோக்கிய மாதா தேர் திருவிழா புதுவை மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் காலிஸ் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி வளாகத்தில் கூட்டுப்பாடல் திருப்பலி நடைபெற்றது. மாணவ செல்வங்கள் மிக இனிமையாக கிறிஸ்துவ பாடல்களை தமிழ் மொழியிலும் ஆங்கில மொழியிலும் பாடினார்கள். திருப்பலியில் வாசகங்கள் பெத்திசெமினார்CBSE பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் தமிழ், பிரெஞ்சு, ஹிந்தி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் இறை வார்த்தைகளை வாசித்தார்கள். தேர்பவனி தொடக்க விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் கலந்து கொண்டு பேராயர் பிரான்சிஸ் காலிஸ்டுடன் தேரை இழுத்து துவக்கி வைத்தார். மாதாவின் தேரானது பள்ளி வளாகம் மற்றும் எம்ஜிஆர் நகர் பகுதியை சுற்றி வந்தது. விழாவில் பேண்ட் இசை மற்றும் வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள், பெற்றோர், மாணவர், ஆசிரியர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் திரளாக கலந்து கொண்டார்கள். திருப்பலி நற்செய்தி சமயத்தில் பேராயர் பிரான்சிஸ் காலிஸ்ட் அவர்கள் புதுவை பெத்திசெமினார்CBSE பள்ளியின் பெற்றோர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் ஆண்கள் பெண்கள் படிக்கும் இருபாலர் பள்ளியாக மாற்றப்படுகின்றது என்ற இனிமையான செய்தியை திருப்பலி நற்செய்தி நேரத்தில் நற்செய்தியாக அறிவித்தார். பள்ளி முதல்வர் அருட்தந்தை பாஸ்கல் ராஜை பாராட்டும் வகையில் பேராயர் பிரான்சிஸ் காலிஸ்ட் அவர்கள் விரைவில் சிபிஎஸ்இ பள்ளி இருபாலர் பள்ளியாக மாறும். இவரின் கடுமையான உழைப்பினாலும் ஆசிரியர்கள் ஒத்துழைப்பாலும் இப்பள்ளிக்கு பாதுகாவலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள புனித ஆரோக்கிய மாதா நாளில் பெத்திசெமினார்CBSE பள்ளிக்கு இவ்வாய்ப்பு கிடைத்துள்ளது என்றும் மென்மேலும் வளர எனது பரிபூரண ஆசிரும் வாழ்த்துக்களும் என்று கூறினார். திருப்பலியில் பேராயர் முதன்மை குரு அருட்தந்தை குழந்தைசாமி, பொருளாளர் அருட்தந்தை பிலோமின் தாஸ், கல்வியாளர் அருட்தந்தை பீட்டர் ராஜேந்திரம், ரெட்டியார்பாளையம் பங்குத்தந்தை ஜோசப், போப் ஜான்பால் கல்லூரியின் செயலர் அருட்தந்தை ரிச்சர்ட், மீட்பு பணிக்குழு அருட்தந்தை இயேசு நசரேன் ஆகிய அருட்தந்தையர்கள் கூட்டு திருப்பலியில் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவிற்கு வருகை தந்த அருட்தந்தையர்களுக்கு பள்ளி முதல்வர் பாஸ்கல் ராஜ் சால்வை அணிவித்து வரவேற்றார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர் பாஸ்கல் ராஜ் சிறப்பாக செய்திருந்தார்.
இடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய்.